என்னுடைய சார்ட்ஸை போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓ, விருத்தாச்சலமா நீங்கள்? Okay okay, super. Palani தம்பி, நாங்கள் சேலம் மாவட்டம் மாத்தூர் வட்டம்ன்றாங்க நம்ம பழனி தம்பி. பாண்டியன் பிரதர், நத்தம் தெரியுமே எனக்கு அப்படின்றாங்க நம்ம பாண்டியன் பிரதர். அப்படிங்களா பிரதர்? நீங்கள் எந்த ஊர் பிரதர்? இப்போ குவைத்தில் இருக்கீங்க, ஆனால் உங்கள் சொந்த ஊர் எது பிரதர்? பழனி தம்பி, நேற்று ஏன்ப்பா வ லைவுக்கு வரல? உங்களுக்கு கால் எப்படி தம்பி இருக்கு? பாண்டியன் பிரதர், திண்டுக்கல் நந்த நந்தவனப்பட்டி தெரியுமா உங்களுக்கு? திண்டுக்கல் நந்தவனப்பட்டி போயிருக்கேன், திண்டுக்கல் போயிருக்கேன் பிரதர். அந்த சைடு நந்தவனப்பட்டின்னு சொல்லிட்டு எங்க எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலைங்களே. சாணார்பட்டி, கொசவப்பட்டி, இந்த மாதிரி மெயினில் இருக்க ஊர் பூரா தெரியும். உள்ளே போகணுன்னா போனதில்லை. பழனி தம்பி பரவாயில்லை அக்கா அப்படின்றாங்க. தண்டனா மாரியப்பன், காலை வணக்கம். மாரியப்பன் பிரதர் வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். மாரியப்பன் பிரதர் நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, welcome to my channel. என்னுடைய சேனலுக்கு உள்ளே போய் ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஒரு இன்வைட் பண்ணுங்கள். அப்புறம் என்னுடைய சார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன். பிரின்சஸ் கலெக்ஷன், நேரலையில் சத்யா, உங்கள் அன்பில் அந்த நினைவெல்லாம் மித்தியா, நீங்கள் பேசாத யுத்தியா, இறைவன் அருள் பெறும் முக்தியா, இல்லை உங்களின் பக்தியா, மொத்தத்தில் அதுதான் சத்யா. Super super Palani தம்பி, நம்ம பிரின்சஸ் பிரதர் சூப்பராக கவிதை சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. எல்லாமே அதுவும் ரைமிங்காக சொல்கிறாங்க கவிதை எல்லாமே. Super super, ரொம்ப thanks brother, thanks. நேரலையில் சத்யா, உங்கள் அன்பில் அந்த நினைவெல்லாம் மித்தியா, உங்கள் பேசாத யுத்தியா, இறைவனின் அருள் பெரும் முக்தியா, இல்லை உங்களின் பக்தியா, மொத்தத்தில் அதுதான் Sathya. Super brother, super super. Pandian brother, நான் நெல்லை அப்படின்றாங்க. ஓகே பிரதர், நெல்லைனாக்கும் நெய்வேலிங்களா, திருநெல்வேலியா? பழனி ப்ரோ, பையு எங்கே அக்கா அப்படின்றாங்க. ஆ, பையு இந்த இருக்கேன் தம்பி, படுத்திருக்கேன், தூங்குறேன். மாரியப்பன் பிரதர் நல்லா இருக்கிறேன், நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மாரியப்பன் பிரதர். நான் நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்கள் காஃபியா சாப்பிட்டீங்களா?
பாண்டியன் பிரதர், நந்தவனப்பட்டியில் இருந்து தான் திண்டுக்கல் சிட்டிக்கே கரண்ட் வருகிறது. ஓ அப்படிங்களா? சரி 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 பிரதர். மாரியப்பன் பிரதர், சத்யா நான் உங்கள் லைவில் வந்து இருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படிங்களா? ஓகே ஓகே பிரதர். சரி சரி. அப்போ நான் தான் ஞாபகம் இல்லாமல் சொல்லிட்டேன் போல இருக்கு. Okay brother, okay okay, thank you. மா பாண்டியன் பிரதர், திருநெல்வேலி. ஆமாம் ஆமாம், திருநெல்வேலியாக தான் நானும் சொன்னேன். திருநெல்வேலி. முடிஞ்சா கண்டுபிடி சேனல். வாங்க வாங்க பிரதர் வாங்க. இனிய காலை வணக்கம். இது யாருன்னு வீடு தெரியலை, கேட்காமல் உள்ளே போ போகிறோம். கேட்காம உள்ளே போகிறோம். என்ன சொல்ல போகிறாங்களோ என்று தெரியலை. இது யார் வீடு இல்லை, உங்கள் சிஸ்டர் வீடு தான். வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். Welcome to my channel. Palani தம்பி சொல்கிறாங்க, இரவு நேரத்தில் நல்லா தூக்கம், இப்போது நல்லா தூக்கமா பையனுக்கு பையுக்கு? ஆமாம் தம்பி, எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு எங்களை எல்லாம் எழுப்பி விட்டுட்டு திருப்பி படுத்துருக்கு. என்னை பேச விடாது, வந்து வந்து கூப்பிடும். அதனால் வெளியில் விட்டுட்டு கதவை சாத்திட்டு உள்ளே வந்து படுத்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். Mariyappan brother, Zakir sister hi அக்கா சொல்கிறாங்க. வாங்க சிஸ்டர், இனிய காலை வணக்கம். சிஸ்டர் காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் எழுந்திரிச்சிங்களா? Jeganandan Natarajan, good morning.